யார் வந்தவர்களுக்கு நன்மாராயம் சொல்லுகின்றார்களே, ஆனால் இத்ரீஸ் நபி அவர்கள் கனவில் வந்து இனிதாக சொல்லிடுவார் ஆமினார்க்கு. மங்கையில் கரசியரே சங்கை உள்ள ஆமினாவே, உங்கள் வயற்றினிலே உதிக்கும் பிள்ளை உம்ம Muhammad என்று மொழிந்திடுவார். இரண்டாவது மாதம் நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கனவிலே தோன்றி நன்மாராயம் சொல்லுகின்றார். ஆமினாவே, தாங்களுடைய வயிற்றிலே ஆண்டவன் தனிப்பாடாக்கி வைத்திருக்கின்ற இந்த குழந்தை ஒப்பற்ற ஒரு குழந்தையாக இருக்கும். இன்னும் அந்த குழந்தை இந்த உலகத்தில் பிறந்தால் அவர்களுக்கு நீங்கள் Muhammad என்பதாக பெயர் சூட்ட வேண்டும் என்று சொல்லி நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மறைந்தார்கள். இந்த கனவை கண்டு அவர்கள் மிக்க மகிழ்ச்சி கொண்டு கணவருக்கும் சொல்லி சந்தோஷமாகி மக்கமா நகரத்திலே வாழ்ந்து வருகின்றார். 2 மாதம் நிறைவு பெறுகின்றது. மூன்றாவது மாதம் ஆரம்பமான பொழுது அதே போன்று ஆமீன் அம்மாவாக கூடியவர்கள் அவர்களுடைய அரண்மனையிலே பத்தினியார் ஆமீன் அம்மா அவர்கள் நித்திரையாயிருக்கும் போது, நித்திரையாயிருக்கும் போது அவர்கள் கனவொன்று கண்டிடுவார். மூன்றாவது மாதம் ஆமினா நித்திரையாகி கொண்டிருக்கும் போது அவர்கள் மினாமியத்திலே யார் வந்து அவர்களுக்கு நன்மாராயம் கூறுகின்றார்களேயானால் நூஹு நபி அவர்கள் கனவில் வந்து உண்மை பொருந்தியதோ ஆமினார்க்கு. இனிய மொழி பேசுகின்ற ஆமினார்க்கு இனிதாக சொல்லிடுவார் நபி அவர்கள். ஆமீன் அம்மா வாயிலிருந்து பேசுவார்களே ஆனால் தேனினும் இனிமையான மொழிகளாக இருக்குமா? பெயர் கொற்ற இனிய மொழி பேசுகின்ற ஆமினாவுக்கு நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூன்றாவது மாதத்தில் மினாமியத்தில் தரிசனமாகி சொல்லுகின்றார். ஆமினாவே, தாங்களுடைய வயிற்றிலே ஆண்டவன் தனிப்பாடாக்கி வைத்திருக்கின்ற இந்த குழந்தை, இந்த பிள்ளையாக கூடிய பேர் கொற்ற ஒரு பிள்ளையாக இருக்குமேயானால் இந்த உலகத்தின் கண்ணில் அவர்கள் சத்திய சன்மார்க்கம் என்று சொல்லக்கூடிய நாலாவது வேதத்துக்கு நபியாக இந்த உலகத்தில் பிறக்க இருக்கின்றார். அவர்கள் பிறந்தால் அவர்களுக்கு நீங்கள் Muhammad என்பதாக பெயர் சூட்ட வேண்டும் என்று சொல்லி நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மறைந்தார்கள். அது கண்ட ஆமீன் அம்மா எழுந்திருத்து தன்னுடைய கணவருக்கும் சொல்லி சந்தோஷமாய் இருக்கின்றார்கள். தாயுடைய கர்ப்பத்திலே 3 மாதம் அரும நபி ஹமலாக இருக்கின்றார். 3 மாதம் நிறைவு பெறுகின்றது. நான்காவது மாதம் ஆரம்பமான பொழுது அதே போன்று அவர்களுடைய அரண்மனையில் நித்திரையாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய மினாமியத்தில் யார் வந்து அவர்களுக்கு நன்மாராயம் கூறுகின்றார்களே ஆனால் இப்ராஹிம் நபி அவர்கள் கனவில் வந்து இனிதாக சொல்லிடுவான் ஆமினார்க்கு. பெண்களுக்கு அரசியரே ஆமினாவே, உங்கள் வயற்றினிலே பிறக்கும் பிள்ளை. நான்காவது மாத நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மினாமியத்திலே தோன்றி வாழ்த்து கூறி சொல்லுகின்றார். ஆமினாவே, தாங்களுடைய வயிற்றிலே ஆண்டவன் தரிபாடாக்கி வைத்திருக்கின்ற இந்த குழந்தை எப்பேற்பட்ட ஒரு குழந்தையாக இருக்குமேயானால் இந்த உலகத்தின் கண்ணில் இன்னும் ஃபுர்கான் என்று சொல்லக்கூடிய வேதத்துக்கு நபியாக இந்த உலகத்தில் பிறக்க இருக்கின்றார்கள். நேர்வழி காட்டக்கூடிய நபியாக இந்த உலகத்தில் அவதாரமாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் பிறந்தால் அவர்களுக்கு நீங்கள் Muhammad என்பதாக பெயர் சூட்ட வேண்டும் என்று சொல்லி மறைந்தார்கள். அது கண்ட ஆமினா சந்தோஷமாகி எழுந்தார்கள். கணவருக்கு சொன்னார்கள். அது கேட்டு அவர்களும் மிக்க மகிழ்ச்சி கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பொழுது 4 மாதம் நிறைவு பெறுகின்றது. 5வது மாதம் ஆரம்பமான பொழுது அதே போன்று பீவி ஆமினம்மா அவர்களுடைய மினாமியத்தில் யார் வந்து அவர்களுக்கு நன்மாராயம் சொல்லுகின்றார்களே ஆனால், வாழ்த்து கூறுகின்றார்களே ஆனால், இஸ்மாயில் நபி அவர்கள் கனவில் வந்து அவர்கள் எம்பிடுவார், ஆமினாக்கு சொல்லிடுவார். உண்மை பொருந்தியதோர் ஆமினாவே, உங்கள் வயத்தில் உதிக்குகின்ற பாலகரும். 5வது மாத நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மினாமியத்திலே தோன்றி சொல்லுகின்றார், ஆமினாவே, தாங்களுடைய வயிற்றிலே ஆண்டவன் தரித்து வைத்திருக்கின்ற இந்த குழந்தை எப்பேற்பட்டவர்களாக இருக்குமேயானால் இவர்களுக்கு பின்னால் நபி கிடையாது, கடைசி நபி தீர்க்கதரிசி அல்லமீ நம்பிக்கைக்குரியவர்களாக, சாந்தமுடையவர்களாக, சத்தியமுடையவர்களாக, பொறுமையுடையவர்களாக ஆண்டவன் இந்த உலகத்தில் அவர்களை பிறக்கச் செய்கின்றான். ஆகையினால் அவர்கள் பிறந்தால் அவர்களுக்கு நீங்கள் Muhammad என்பதாக பெயர் சூட்ட வேண்டும் என்று சொல்லி நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மறைந்தார்கள். இந்த கனவை கண்ட ஆமினா எழுந்து கணவருக்கு சொல்லி சந்தோஷமாக இருக்கும் போது ஆமினம்மா அவர்களுடைய வயிற்றிலே ஜனித்திருக்கின்ற அரும நபி 5 மாத ஹமல். அப்படி 5 மாத ஹமலா இருக்கும் போது அந்த காலத்திலேயே அதாவது பெண்களுக்கு சூலி காப்பு வளைகாப்பு உடுத்துவது பழக்கமாக இருந்திருக்கின்றது. ஆமினாவுடைய தாய் வீட்டை சார்ந்தவர்கள் எல்லாம் மக்காவுக்கு வந்து சூலி காப்பு உடுத்துவதற்காக வேண்டி இன்னும் ஆமினாவர்களை நல்ல விதமாக அவர்களை நீராடச் செய்து உயர்தரமான புத்தாடைகள் உடுப்புகளை எல்லாம் எடுத்து உடுத்தி இன்னும் அவர்களுக்கு சூலிக்காப்பு வளைகாப்பும் தரித்து இன்னும் அவர்களோட பெண்மணிகள் எல்லாம் அலங்காரம் செய்து பீவி ஆமின் அம்மா அவர்களை எங்கே அழைத்து போகின்றார்களே ஆனால், அன்றைய நாளையில் மக்கமா நகரத்தில் சிறப்பு வாய்ந்த பள்ளியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கஅபத்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமிக்க ஆலயத்திற்கு அழைத்து செல்லுகின்றார்கள். அப்படி அந்த ஆலயத்துக்குள் அழைத்து செல்லும் போது அந்த நாளையில் அந்த கஅபத்துல்லா பள்ளிவாசலுக்குள் என்ன இருக்கின்றதையானால் 360 விக்கிரகங்களை வைக்கப்பட்டிருக்கின்றது. மக்கமா நகரத்து மக்கள் 360 விக்கிரகங்களை பள்ளியை அந்த கஅபத்துல்லா பள்ளியிலே வைத்து வணங்கி வருகின்றார்கள். அதுபோன்று இந்த தெய்வங்களை வழிபடக்கூடிய அந்த கஅபத்துல்லா பள்ளிவாசலுக்கு ஆமினாவும் சென்று அவர்களோடு சென்ற பெண்களும் ஒன்றாக சென்று அவர்கள் வேண்டுகின்றார்கள். ஆமினம்மா தன்னுடைய அந்த அங்க வைத்து இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களிடத்திலே வேண்டுகின்றார்கள், என்னுடைய வயிற்றிலே ஜனித்திருக்கின்ற இந்த குழந்தைக்கு, இந்த ஹமலுக்கு எந்த விதமாவுடைய ஒரு குற்றம் குறை இல்லாதபடி நிறைவான முறையிலே இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும் என்று வேண்டுகின்றார்கள். அப்படி வேண்டக்கூடிய நேரத்தில் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்ற லாபுசா குபீல் என்று சொல்லக்கூடிய பெரிய பெரிய அந்த விக்கிரகங்கள் எல்லாம் இந்த ஆமினம்மா அவர்களுடைய முன்பதாக அடித்து பிறண்டது விழுந்திடுமா, ஆமினார் பாதத்திலே விழுந்திடுமா. ஆமினம்மா காலடியில் விழுந்து கிடந்துமே வணங்கிடுமா. ஆமினம்மா அவர்கள் தெய்வத்தை வழிபட சென்றார்கள். ஆனா அதே நேரத்தில் அங்கு வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த புத்தான்கள் எல்லாம் ஆமினம்மாவுடைய காலடியிலே விழுந்து அவர்களுக்கு பணிவு செய்கின்றது. ஆமினம்மா அவர்களுடைய ஒரு பாதத்தடியிலிருந்து விழுந்து வணங்கக்கூடிய அந்த புத்தான்களை பார்த்த மற்றுள்ள பெண்களும் ஆமினாவும் அப்படி ஆச்சரியமடைந்து, இது என்ன ஒரு பெரிய ஒரு புதுமையாக இருக்கின்றது என்று எல்பேர்களும் வியந்தவர்களாக விரைந்து பள்ளியைத்தானே விட்டு அவங்களுடைய அரண்மனைக்கு வந்தார்கள். இந்த முறையிலே பிவி ஆமின் அம்மாவுடைய வயிற்றிலே கரிமானாய் இருக்கின்ற நம்முடைய அருமநாயகர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 மாதம் நிறைவு பெறுகின்றது. 6வது மாதம் ஆரம்பமான பொழுது அதே போன்று ஆமீன் அம்மா அவர்கள் தானே தன்னுடைய அரண்மனையில் நித்திரையாயிருக்கும் போது எங்கள் பத்தினியார் ஆமீன் அம்மா 6வது மாதத்திலே அவர்களுடைய கினாவாதிலே 6வது மாதம் அது போன்று ஆமீன் அம்மா நித்திரையாகி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி நித்திரையாகி கொண்டிருக்கும் போது அவங்களுடைய மினாமியத்தில் யார் வந்து அவர்களுக்கு நன்மாராயம் சொல்லுகின்றார்களே ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மினாமியத்தில் தோன்றி ஆமினாவுக்கு வாழ்த்து கூறி சொல்லுகின்றார். ஆமினாவே, தாங்களுடைய வயிற்றிலே ஆண்டவன் கைபாடாக்கி வைத்திருக்கின்ற இந்த குழந்தை எப்பேற்குற்ற ஒரு குழந்தையாக இருக்குமே ஆனால் உலகத்தின் கண்ணில் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவ கடலிலே மூழ்கி கிடக்கக்கூடிய தத்தளிக்கக்கூடிய மக்களை நேர்வழி காட்டக்கூடிய மரக்கலமாக, நேர்வழி காட்டக்கூடியவர்களாக இந்த உலகத்திலே பிறக்க இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் பிறந்தால் அவர்களுக்கு நீங்கள் Muhammad என்பதாக பெயர் சூட்ட வேண்டும் என்று சொல்லி நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மறைந்தார்கள். இந்த கனவை கண்ட ஆமினம்மா எழுந்திருத்து தன்னுடைய கணவருக்கும் சொல்லி சந்தோஷமாக இருக்கும் பொழுது அருமை நபி தாயுடைய கர்ப்பத்திலே 6 மாதம் அமலாக இருக்கின்றார். ஒரு நாள் அன்று அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய அருமை கண்மணியான மகன் அப்துல்லாவை அருகில் அழைத்திடுவார், அன்போடு சொல்லிடுவார், என் மகனே கண்மணியே, எந்தன் கண்ணிறைந்த அப்துல்லாவே. அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய அருமை மகன் அப்துல்லாவை அருகாமையில் அழைத்து சொல்லுகின்றார், மகனே, உன்னுடைய மனைவி ஹமலாக 6 மாத கர்ப்பஸ்திரியாக இருக்கின்றார். நீயும் இந்த உலகத்தில் 4 பேரை போன்று நல்லபடியாக வாழ வேண்டும். நம்முடைய மக்கமா நகரத்தில் உள்ள வியாபாரிகள் எல்லாம் அந்நிய நாட்டுக்கு வியாபாரத்துக்கு செல்லுகின்றார்கள். அதுபோல நீயும் வேண்டுமான பொன்பொருளோடு வியாபாரத்துக்கு சென்று நீயும் அதிகமான ஒரு லாபத்தை பெற்று வருவாய் மகனே என்று மகனை அனுப்பி வைக்கின்றார்கள் அப்துல் முத்தலிப் அவர்கள். அப்துல்லா வியாபாரத்துக்கு போகும்படியாக கட்டளையிட்டதும் அப்துல்லா மிக்க மகிழ்ச்சி கொண்டு வியாபாரத்திற்காக வேண்டிய பொருள்களைத்தான் தயார் செய்கின்றார்கள். 1000 ஒட்டகையா அப்துல்லா அதிலே தெளிந்தெடுத்து பட்டு புடவைகளாம் அப்துல்லா பலது சரக்கெத்தினார். அப்துல் முத்தலிபினுடைய வார்த்தைக்கு இணங்க அப்துல்லா அவர்கள் இன்னும் ஒட்டகங்களிலே இன்னும் விலையை, அதாவது விற்பதற்குரிய பொருள்களை எல்லாம் ஒட்டகங்களிலே தானே ஏற்றிக்கொண்டு இன்னும் தான் பயணப்பட்ட அவர்கள் அது போன்று தன்னுடைய தந்தையிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு தன்னுடைய மனைவியாகிய ஆமினாவுடைய உத்தரவையும் பெற்றுக்கொண்டு இன்னும் அந்த மக்கமா நகரத்தில் உள்ள வர்த்தக கூட்டத்தார்களோடு ஒன்றாக சேர்ந்து அப்துல்லாவும் அந்த வணிக கூட்டத்தார்களும் எந்த முறையிலே பயணப்பட்டு போகின்றார்களே ஆனால் மக்கத்து மன்னவர்கள் அவர் பல முத்துகள் வியாபாரம் விற்று விலை குறவே அந்த மக்கத்து வியாபாரிகள் மக்க நகர் கழித்து அவர்கள் மதீனாவில் வந்திறங்கி கூடாரம் கொண்டடித்து அவர்கள் கொண்டு போன முதலை. அப்துல்லாவும் அவர்களோடு சேர்ந்த மற்றுள்ள வியாபாரிகளும் மக்கமா நகரத்தை விட்டு நீங்கி அவர்கள் வியாபாரத்தினுடைய பொது ஸ்தலமாகி திரு மதினமா நகரத்திற்கு வந்து கூடாரங்களை அடித்து அவர்கள் கொண்டு வந்த முதல்களைத்தானே இறக்கி வைத்து வியாபாரம் செய்கின்றார்கள். அப்படி வியாபாரம் செய்யக்கூடிய நேரத்தில் அப்துல்லா அவர்கள் கொண்டு சென்ற அந்த முதல்கள் எல்லாம் முதல் விலைக்கு விற்று ஆண்டவனுடைய ஒரு கிருபையை கொண்டும் அரும நாயகர் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு துஆ பரக்கத்தை கொண்டும் அப்துல்லா அவர்களுக்கு அதிகமான லாபமும் அதிகமான ஒரு பரக்கத்தும் பெற்றார்களாம் அப்துல்லா அவர்கள். இப்படி ஒன்றாக சேர்ந்த வியாபாரிகள் எல்லாம் வியாபாரத்தை முடித்துக் கொண்டு மீண்டும் அவர்கள் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு வேண்டிய பொன்பொருள்களையும் தன்னுடைய நாட்டுக்கு வேண்டுமான வர்த்தக பண்டங்களையும் தானே வாங்கி ஒட்டகத்தின் மீது ஏற்றி அந்த மக்கத்து வியாபாரிகள் எல்லாம் ஒன்றுபட்டவர்களாக மீண்டும் தானே கூடி மக்கமா நகரத்திற்கு மதினாவை விட்டு நீங்கி வழி நடந்து வருகின்றார்கள் வர்த்தக கூட்டத்தார்கள். வருகின்ற வழிதனிலே வல்லவன் கிருபையினால் அபுவாவெனும் தலத்தில் வந்தங்க இறங்கிடுவார்கள். அபுவா என்று சொல்லக்கூடிய ஸ்தலத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் வணிக கூட்டத்தார்கள் எல்லாம் வந்து தங்கி இருக்கின்றார்கள். அப்படி தங்கி இருக்கின்ற அந்த இரவு அப்துல்லாவாக கூடியவர்கள் அந்த அபுவா என்று சொல்லக்கூடிய இடத்திலே அவர்களுடைய கூடாரத்தில் தங்கி இருக்கும் போது அவர்களுக்கு ஜுரம் காய்ச்சல் அதிகமாக அடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆண்டவனுடைய ஒரு அமைப்பின்படி, அவனுடைய கவாவின்படி, அவனுடைய ஒரு தக்தீரின்படி அப்துல்லா அவர்கள் 3 நாள் ஜுர காய்ச்சலோடு அவர்களுடைய கூடாரத்தில் தானே படுத்திருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆண்டவனுடைய ஒரு கிருபையை கொண்டும் அவனுடைய ஒரு கதாவை கொண்டும் அப்துல்லாவாக கூடியவர்கள் அபுவாவெனும் தலத்தில் அங்கே உபாத்துமானார்.